ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ராஜேஸ்வரியை பார்த்தா நம்ம ஹீரோயினை இந்த ட்ராக்ல வச்சு செய்யணும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. பார்க்கலாம் அவங்களோட ஆட்டம் எந்த அளவுக்கு போகுது, எங்கள் ஹீரோயினும் உங்கள் ஆட்டத்துக்கு எவ்வளோ பொறுமையாக போக போகிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ ஏதாவது பண்ணி இந்த ஹீரோயினையும் சரி விஜயும் சேர விடாமல் பண்ணணும் அப்படின்றதுக்காக புது ட்ராமாவை தான் ராஜேஸ்வரி ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ எப்பயும் போல் வெண்பா ஸ்கூலுக்கு போனாங்கன்னா ஒன்றா தான் நம்ம ஹீரோயினும் விஜயும் போவாங்க. அதை தடுக்கணும் அப்படின்ட்டு தான் ராஜேஸ்வரி முடிவு பண்ணியிருக்காங்கன்னு தெரியுது. என்ன விஜய் அவளையும் கூட்டிகிட்டு போகிறியா, அவள் என் கூட இருந்தால் ஒத்தாசையாக இருக்கும் அப்படின்றாங்க. ஏன்னா டாக்டர் வந்து செக் பண்ணிவிட்டு அவங்க நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், அவங்கள நல்லா கேர் பண்ணி பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் நீ என்ன பண்ணு, அக்காவை நல்லபடியாக பார்த்து அவங்கள நல்லா கவனிச்சுக்கோன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. நீங்கள் பாட்டுக்கு சொல்லிட்டீங்க போயிட்டீங்க விஜய், இங்கே என்ன நடக்குன்னு உங்களுக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி தான் இங்கே நிறைய விஷயங்கள் நடக்குது. உடனே அவங்க அக்கா என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே பாரு எனக்கு ப்ரெட்டு ஜாமு அப்புறம் டாக்டர் எழுதி கொடுத்த மெடிசன் இதெல்லாம் போய் முதல்ல கடையில் போய் வாங்கிட்டு வர வேலையை பாரு அப்படின்றாங்க. ஸோ வேலையை கொடுத்து வச்சு செய்யணுன்றதில் முடிவு பண்ணிட்டாங்க. அந்த வகையில் ரஞ்சிதா, ராஜிமா இவளை சும்மா விடக்கூடாது, நல்லா வேலை வாங்கி இவளை செம்மையாக கதறடிக்க வச்சு செய்யணும் அப்படின்றாங்க. ஸோ அதை தான் பண்ணுறதை தான் ராஜி தான் பண்ணிகிட்டு இருக்காங்கல்ல. ஸோ இந்த நிலையில் எல்லாத்தையும் வாங்கிட்டு வராங்க. அம்மா எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டியா, ஜாம் என்ன ஃப்ளேவர் வாங்கினா? அண்ணாச்சி. அண்ணாச்சியா, அதை நீ திருப்பி கொடுத்துட்டு மிக்சடு ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு வேணும்னே பண்ணுறது நல்லாவே நம்ம ஹீரோயினுக்கு புரிஞ்சு போச்சு அப்படின்றது தெரியுது. நம்மளை டீஸ் பண்ணி ராவடி பண்ணுறாங்க, எப்படியாவது நம்மளை கதறடிக்கணுன்றது தான் இவங்க வேலை அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில் அடுத்த வேலையை காஃபி கேட்குறாங்க. ஸோ காஃபி கொண்டு வராங்க. ஆனால் வேணும்னே பார்க்காத மாதிரி இது பண்ணி கீழே விழுந்து உடஞ்சி போயிடுது. என்ன உனக்கு ஒரு வேலையும் உருப்படியாக செய்ய தெரியாதா, ஒரு காஃபியை கூட ஒழுங்காக கையில் கொடுக்க தெரியல, நீ எல்லாம் என்ன வேலை பார்க்குற சே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை லெஃப்ட் அண்ட் ரைட் சூப்பராக தான் பாடுறாங்க. அதுக்கப்புறம் பாரு காஃபியெல்லாம் கொட்டி கிடக்குது, ஒழுங்காக க்ளீன் பண்ணு அப்படின்றாங்க. இது எல்லாத்துக்குமே அவங்க பொறுமையாக இருக்காங்க. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா விஜய் ஃபஸ்ட்டு அவங்கள புரிஞ்சுக்கணும். விஜய் மட்டும் அவங்கள புரிஞ்சுக்கிட்டோம், அதுக்கப்புறம் ராஜேஸ்வரிக்கு நம்ம ஹீரோயின்னா யாருன்னு தெரியும். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் கதறாங்களா இவங்க கதறாங்களான்னு நல்லாவே தெரியும். ஸோ அந்த மூமெண்ட்டுக்காக தான் நம்ம வெயிட் பண்ணுறோம். ஒருவேளை நம்ம ஹீரோயின் அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்களா? ஆனால் ஒரு விஷயம் சொல்லணும்னா, இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதா மாதிரி ஆளுங்களுக்கு நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா இன்னும் ஏச்சி உங்களை வச்சு செய்வாங்க. ஸோ இவங்களுக்காகவாச்சும் நீங்கள் மாறி இவங்களுக்கு உங்களை நீங்கள் யாருன்றதை காட்டியாகணும் அப்படின்னு ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இது.